அது என்ன காரணமோ என்னமோ தெரிலங்க, நம்ம கான்ட்ராக்ட்க்கு இன்ஜினியர்கிட்ட வீடு கட்ட கொடுக்குறப்ப எந்த பெண்டிங் ஒர்க்கும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்கை நீட்டாக முடிச்சு கொடுத்ததா சரித்திரமே இல்லைங்க. நான் நல்ல இன்ஜினியர் யாரையும் சொல்ல வரல. நான் எங்கள் புது வீடு கட்டி ரெண்டு வருஷம் ஆகுது. பெண்டிங்கில் விட்டிருந்த சில முக்கியமான ஒர்க்ஸை உடனே முடித்தாலும் இந்த main gate painting, grill gate, அப்புறம் main door varnishing, compound wall பெயிண்டிங்லாம் முடிக்காமல் விட்டோம். என் பொண்ணு இதில் டேபிள்ஸ் எழுத ஆரம்பிச்சிட்டா. எங்கள் அம்மா எறும்பு வருதுன்னு சாக்கை வச்சு கோலமெல்லாம் வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கேட்டு ரெண்டு வருஷம் கார்த்திகை மலையை தாண்டினது பெரிய விஷயம். இந்த ஐப்பசி கார்த்திகை மலையில் நனைஞ்சா கண்டிப்பாக துரு பிடிச்சிரும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் பெயிண்டிங்கை இந்த வெயில் டைம்லேயே முடிச்சிருன்னு சொன்னாங்க. சரி, இதுக்கு மேலே இது இப்படியே விட்டால் இன்னும் மோசமாயின்னு சொல்லிட்டு பெயிண்டிங்க்கு ஆளை கூப்பிட்டாச்சு. ஆனால் பட்ஜெட் இல்லை. சரி, ஹஸ்பண்ட் தான் கஷ்டப்பட்டு வீட்டை கட்டிட்டாங்க, நம்ம உருப்படியாக எதையாச்சும் செய்வோன்னு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து என்னோடய யூடியூப் இன்கம்மை யூஸ் பண்ணிக்கிட்டேன். சரி, இதை வச்சுக்கிட்டெல்லாம் இவ்வளோ பெரிய வேலையை முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கான்ட்ராக்டராக விடாமல் ஆளுங்களை கூப்பிட்டு நம்ம மெட்டீரியல்ஸ் வாங்கி கொடுத்து வேலையை முடிக்க பிளான் பண்ணேன். அதுக்கு முன்னாடி ஆன்லைனில் கொஞ்சம் கேட் பெயிண்டிங்க்கு ரெஃபரன்ஸ் எல்லாம் கூட பார்த்து வச்சுக்கிட்டேன். லோக்கல்லே நம்ம கொஞ்சம் திங்ஸ் வாங்கிக்கலாம், இங்கே கிடைக்காததை பெயிண்டர்ஸே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. பெயிண்ட் பண்ண முன்னாடி இந்த கண்டிஷனில் தான் இருந்தது. பெயிண்டிங்க்கு முடிச்சப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோவில் காட்டுறேன். நான் ஏன் இந்த பில்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுருக்கேன்னா, ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் முன்னாடியே இதுக்கெல்லாம் லெவன் தௌசண்ட் பட்ஜெட் சொன்னாங்க கான்ட்ராக்டர், அதாவது பெயிண்டிங் கான்ட்ராக்டர் கூப்பிட்டு கேட்குறப்ப. சரி, நம்ம பொருள் வாங்கி சம்பளம் மட்டும் கொடுத்தா எவ்வளோ ஆகுதுன்னு கணக்கு பார்க்க தான் இதை வச்சுருந்தேன். நல்லாவே மிச்சமாச்சு. வீடியோ கடைசியில் அந்த டீட்டெயில் சொல்கிறேன். மூணு நாள் வேலை நடந்தது. மொதல் நாளுக்கு தேவையான பொருளை நானே வாங்கியிருந்தேன். கேட்டை சாண்ட் பேப்பர் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மொதல் நாள் ஒருத்தர் மட்டும்தான் வேலைக்கு வந்தார். ஆனால் சுறுசுறுப்பாக கேட் ஒரு கோட்டு, காம்பவுண்ட் வாலுக்கு சுண்ணாம்பு ஒரு கோட்டுன்னு வேக வேகமாக அடிச்சிட்டாரு. பொதுவாகவே ரெண்டு மூணு பேர் வேலை செய்கிறத விட ஒரு ஆள் வேலைக்கு வந்தால் வேலை வேகமாக முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேக வேகமாகவே நடந்துச்சு வேலை மொதல் நாள். செகண்ட் டே மார்னிங் தேக்கு கதவுக்கு வார்னிஷ் அடிக்க தேக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா காய விட்டு காய விட்டு ரெண்டு கோட்டு அடிக்கணும்னு சீக்கிரமே ஆரம்பிச்சிட்டாங்க. தேக்கு கதவு பெயிண்ட் பண்ண மூணு நாலு மெத்தட் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் பாலிஷ்லாம் வேணாம், வார்னிஷே போதும்னு வார்னிஷ் தான் அடிக்க சொல்லியிருந்தேன். கம்ப்ரெசர் வச்சு அடித்தா தான் ஃபினிஷிங் பக்காவாக கிளாஸியாக ஷைனிங்காக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் அதையும் ரெண்டுக்கு எடுத்துக்கிட்டோம். பட் நெடி தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. மழை வந்ததால் ஒரு கோட் அடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே காய வச்சுருந்தோம். ரெண்டு கோட் அடித்ததும் அவுட்புட் பாருங்கள், எவ்வளோ ஷைனியாக கிளாஸியாக ஃபினிஷிங் ரொம்ப பக்காவாக இருக்குன்னு. நம்ம பொருள் வாங்கி தரதால் நான் எல்லாமே ஏஷியன்லேயே வாங்கினேன். இதே இது கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்தா அவர் என்ன பொருள் யூஸ் பண்ணுறாரோ அதான் பண்ணுவார். இதுனா நமக்கு நல்ல பொருள் போட்டு வேலை பார்த்தோன்னு ஒரு திருப்தியும் இருக்கும். மெயின் கேட்கும் ஒயிட் அண்ட் ப்ளூ அடித்தாச்சு.
பிரைட் ஒயிட்டை விட மில்க் ஒயிட் தான் நல்லாயிருக்கும்னு அதை தான் யூஸ் பண்ணோம். அன்றைக்கி நைட்டே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க மெயின் டோரை. தேக்கு கதவு, அட்டாச்சு விண்டோ எல்லாம் வார்னிஷ் அடித்தப்புறம் அவுட்புட் இப்படி தான் இருந்தது. தேர்ட் டே இந்த சேஃப்டி கேட்க்கு பெயிண்ட் பண்ணியாச்சு. மெயின் கேட்க்கு மேட்சான கலர் காம்பினேஷன்லேயே. நாங்கள் சொல்லாமலே ஃப்ரண்ட் சைடு காம்பவுண்ட் வால் கூட ஃப்ரண்ட்டு அப்புறம் சைடு வால் எல்லாமே சேர்த்து பெயிண்ட் பண்ணி பக்காவாக கொடுத்தாங்க. பெயிண்டிங்க்கு முன்னாடி இப்படி இருந்த வீடு பெயிண்டிங்க்கு அப்புறம் இப்படி ஆகிட்டு. நம்மளோட முயற்சியில் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப்பை ஹஸ்பண்டோட சப்போர்ட்டோட நம்ம வீட்டுக்குன்னு பண்ணுறப்போ வர சாட்டிஸ்ஃபேக்ஷனே தனி தான். நான் இதை பண்ணேன்னு காட்ட இந்த வீடியோ போடல. இன்றைக்கி இருக்கிற லைஃப் ஸ்டைலில் ரெண்டு பேருமே ஏர்ன் பண்ணால் தான் பெட்டர் லைஃப் லீட் பண்ண முடியும். ரொம்ப இல்லாட்டியும் ஏதோ நமக்கு முடிஞ்ச அளவு வீட்டு செலவுக்கு சின்ன சப்போர்ட் கொடுத்தா கூட அது ஹஸ்பண்ட்க்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி ஹஸ்பண்டும் நீ இவ்வளோ தானே ஏர்ன் பண்ணுறேன்னு நினைக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணால் நமக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லணும்னு தோணுச்சு. இது சைடில் இருக்கிற காம்பவுண்ட் வால் ஏரியா கேட், இதுக்கும் சூப்பராக பெயிண்ட் பண்ணி பளிச்சுன்னு ஆக்கியாச்சு. இது இன்னொரு சைடு ஸ்டேர்கேஸ் அடியில் இருக்கிற ரூம் டோர், இதுக்கும் சேம் ப்ளூ பெயிண்ட் அடித்தாச்சு. இது பேக் சைடு டோர், இதுக்கும் வேலை முடிஞ்சது. சைடு காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக ப்ரைமர் ரெண்டு கோட்டு போட்டாச்சு. தேக்கு கதவு, ஜன்னல் கம்பி இதிலெல்லாம் பெயிண்ட் பண்ணப்புறம் சும்மா பளபளபளன்னு மின்னுச்சு. இந்த வீடியோ எதுக்காக மெயினாக ஷேர் பண்ணுறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க இல்லை கட்ட போகிறீங்கன்னா தயவு செஞ்சு கான்ட்ராக்டர்கிட்ட மொத்தமாக பொறுப்பை விடாதீங்க. மேக்ஸிமம் எல்லாருமே அவங்க நெட் ப்ராஃபிட்டை தான் பார்க்குறாங்க. நம்ம லேடிஸ் இதை பண்ணிடலாமா அப்படின்னு யோசிக்காதீங்க. நீங்களே பொருள் வாங்கி கொடுத்து வேலை செய்ய வைங்க. ஒரு பல்க் அமௌண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக சேவ் ஆகும். அதோட பொருளும் உங்கள் விருப்பத்துக்கு நல்ல பொருளாக நீங்கள் பயன்படுத்தலாம். காம்ப்ரமைஸ் இல்லாமல் பிளான் மட்டும் காசு கொடுத்து ஒரு நல்ல இன்ஜினியர்கிட்ட வாங்குங்க. நாலஞ்சு விசிட் மட்டும் பிளான் படி ஒர்க் போகுதான்னு பார்க்குறதுக்கு பே பண்ணி வர வைங்க. மற்றபடி இப்போ எல்லாமே ஒரு கால் பண்ணால் உங்கள் வீடு தேடி வந்துடுது. ஸோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி ஒன்றரை வருஷம் முன்னாடி பெயிண்டிங் கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்தா அவர் சொன்ன அமௌண்ட்டை விட இந்த வேலை முடிக்க எனக்கு அமௌண்ட்டு கம்மியாக தான் செலவாச்சு. ஆனால் எல்லாமே நான் நினச்ச மாதிரியான பெயிண்ட்டு நம்பர் ஒன் குவாலிட்டி உள்ள பெயிண்ட் மெட்டீரியல்ஸ் தான் வாங்கி கொடுத்தோம். சொன்னதை விட எக்ஸ்ட்ராவே ரெண்டு மூணு வேலையும் முடித்து கொடுத்தாங்க. கூடவே பெயிண்ட்ஸும் நிறையா வீட்டுக்கு மிச்சமாச்சு. இது ஆறு மாதம் கழிச்சு டச்சப் எதுவும் பண்ணணும் இல்லை வேறு யாருக்கும் தேவைப்பட்டால் கொடுக்கறது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ரெண்டாவது விஷயம், தேக்கு கதவை ஸ்கொயர் ஃபீட் கணக்குக்குன்னு பேசி பெயிண்ட் பண்ணாமல் இப்படி பண்ணால் நல்லா காசு மிச்சமாகும். பாலிஷ் பண்ணி அதிக காசெல்லாம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் சப்ஸ்கிரைபர்ஸான உங்ககிட்ட சொல்ல தோணுச்சு, அதுக்காக தான் அந்த வீடியோ ஷேர் பண்ண மெயினாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து உங்கள் யூடியூப் லைப்ரரியில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த வீடியோ நீங்கள் மறுபடியும் எப்போ பார்க்கனாலும் உங்கள் யூடியூப் லைப்ரரியில் போய்ட்டு லைக் வீடியோஸில் போய் ஈஸியாக பார்த்துக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்காக RJ Homemaker சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.